அரசியல்வாதிகள் எல்லாம் ஆசிரியராகும் பொழுது அவர்களுக்கு ஆசிரியர்களான ஆசிரியர்கள் ஏன் அரசியல் பேசக்கூடாது? நூற்றாண்டு காணும் முத்தமிழ் அறிஞருக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் இளைஞர் அணியின் இனிய வணக்கம். தமிழக முதல்வா, என் தமிழ் ஆசானின் புதல்வா, என் அருமை தலைவா, நலமா? எங்களை தவிர இங்கே எல்லோரும் நலம். எங்களை தவிர இங்கே எல்லோரும் நலம். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று உம்மால் அனாதையாக்கப்பட்டவர்களின் ஒட்டுமொத்த அழுகுரலின் ஒரு குரலாய் கர்ஜிக்கிறேன். ஒட்டுமொத்த அழுகுரலின் ஒரு குரலாய் கர்ஜிக்கிறேன். தலைவா, பரம்பரை பரம்பரையாக பரிதிக்கு வாக்களித்த நாங்கள் பரிதவித்து நிற்கிறோம். தலைவா, பரம்பரை பரம்பரையாக பரிதிக்கு வாக்களித்த நாங்கள் பரிதவித்து நிற்கிறோம். பத்தாண்டாய் பணி கிடைக்காமல் விற்கிறோம். தலைவா, எப்போதும் எங்கள் கழுத்துக்களில் கட்சி துண்டு அழகாக இருக்குது. தலைவா, எப்போதும் எங்கள் கழுத்துக்களில் கட்சி துண்டு அழகாக இருக்குது. இப்போது கட்சி துண்டு அளவு கடந்து இருக்குது. இப்போது கட்சி துண்டு அளவு கடந்து இருக்குது. ஏதோ பாதிக்கப்பட்ட கட்சிக்காரன் பிதற்றுகிறான் என்று எண்ணி விடாதே. ஏதோ பாதிக்கப்பட்ட கட்சிக்காரன் பிதற்றுகிறான் என்று எண்ணி விடாதே. கழகத்தை சார்ந்தவன் கலகம் செய்கிறான் என்றும் கருதி விடாதே. இந்த கட்டை வேகும் வரை திமுக, இந்த கட்டை வேகும் வரை திமுக என்றிருந்த நான் கலைஞர் வாழும் வரை திமுக என்றாகும் போது எனக்குள் என்னென்னமோ செய்கின்றது. தலைவா, இந்த கரம், தலைவா, இந்த கரம் கட்சியின் போஸ்டர்களையும் கழகத்தின் மாஸ்டர்களையும் ஏந்தி கட்சி கொடிகளை தாங்கி கண்ணில் பட்டவர்களெல்லாம் நற்பெயரை வாங்கி நின்ற இந்த கரம் கலங்கி நிற்கிறது. தலைவா, கலங்கி நிற்கிறது. கட்சிக்காரன் என்ற சலுகையை கேட்கவில்லை உன்னிடம். கட்சிக்காரன் என்ற சலுகையை கேட்கவில்லை உன்னிடம். கட்சிக்கு அழைத்து வந்தவர்களின் அழுகையை போக்கு. கட்சிக்கு அழைத்து வந்தவர்களின் அழுகையை போக்கு. திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறான் இந்த முட்டாள் என்ற நிலையை நீக்கு. திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறான் இந்த முட்டாள் என்ற நிலையை நீக்கு. 2013 தகுதி தேர்வர்களுக்கும் 2013 தகுதி தேர்வருக்கும் தாய் கழகத்திற்கும் இடையே இருந்த இந்த தரகரின் கரையை போக்கு. என்னாச்சு உன் தேர்தல் வாக்கு? என்னாச்சு உன் தேர்தல் வாக்கு? பத்தாண்டாய் தவம் இருந்தும், பத்தாண்டாய் தவம் இருந்தும் என் தலைவனின் தவப்புதல்வன் நீ இருந்தும், பத்தாண்டாய் தவம் இருந்தும் என் தலைவனின் தவப்புதல்வன் நீ இருந்தும் விடியல் எங்களுக்கு மட்டும் எட்டாதது ஏன்? விடியல் எங்களுக்கு மட்டும் எட்டாதது ஏன்? சொன்னதை செய், இல்லையேல் உன்னை பற்றி வந்த எங்கள் தலைகளை கொய். சொன்னதை செய், இல்லையேல் உன்னை பற்றி வந்த எங்கள் தலைகளை கொய். எப்போதும் கழகத்தின் காலடியில் விழுந்து கிடக்கிறோம். எப்போதும் கழகத்தின் காலடியில் விழுந்து கிடக்கிறோம். டெட்டில் தேர்ச்சி பெற்றும் பணிக்காலத்தில் கால் பகுதியை இழந்து தவிக்கிறோம்.
டெட்டில் தேர்ச்சி பெற்றும் பணிக்காலத்தில் கால் பகுதியை இழந்து தவிக்கிறோம். 20-100 கடிதம் போட்டும், 20-100 கடிதம் போட்டும் இருப்பதையெல்லாம் இழந்த மட்டும், 20-100 கடிதம் போட்டும் இருப்பதையெல்லாம் இழந்த மட்டும் இன்னும் இருக்குது திமுக ரத்தம் மிச்சம். நாங்கள் எதிர்பார்த்தது கலைஞரின் ஆட்சி, நாங்கள் எதிர்பார்த்தது கலைஞரின் ஆட்சி, நீ கலைஞரின் எச்சம். கல்வித்துறை ஆமை போல் நடப்பதை விட, கல்வித்துறை ஆமை போல் நடப்பதை விட கலைஞர் மகன் ஊமை போல் நடப்பதுதான் வேதனையின் உச்சம். கலைஞர் மகன் ஊமை போல் நடப்பதுதான் வேதனையின் உச்சம். 2013 தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற எங்களுக்காக, 2013 தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற எங்களுக்காக விஷயமோ அல்லது விஷமமோ எதுவரினும் உன் வாய் வழி வரட்டும். எங்களுக்கான விஷயமோ அல்லது விஷமமோ எதுவரினும் உன் வாய் வழி வரட்டும், எதிர்கொள்கிறோம். இலையினால் ஏற்பட்ட 10 ஆண்டு இருண்ட காலத்தில் கூட இருந்து தொலைத்து விட்டோம். இலையினால் ஏற்பட்ட 10 ஆண்டு இருண்ட காலத்தில் கூட இருந்து தொலைத்து விட்டோம். ஆனால் விடியலின் இந்த 2 ஆண்டு காலத்தில் விளங்காமல் போய்விட்டோம். ஆனால் விடியலின் இந்த 2 ஆண்டு காலத்தில் விளங்காமல் போய்விட்டோம். 2013 டெட்டில் ஏற்கனவே தேர்ச்சி பெற்றோருக்கு எதுக்குடா இன்னொரு தேர்வு? 2013 டெட்டில் ஏற்கனவே தேர்ச்சி பெற்றோருக்கு எதுக்குடா இன்னொரு தேர்வு என்று கேட்டாய் அன்று, என்று கேட்டாய் அன்று, அதுதானே நன்று. ஆனால் இன்று உயிரினும் மேலான உடன்பிறப்புகளை உதாசீனப்படுத்திவிட்டு, உயிரினும் மேலான உடன்பிறப்புகளை உதாசீனப்படுத்திவிட்டு காற்றோடு கலந்து விட்ட தலைவனுக்கு நூற்றாண்டு விழா எடுத்து என்ன பயன்? கலைஞரை எழுதும் பேனாக்களான, கலைஞரை எழுதும் பேனாக்களான தகுதி தேர்வு ஆசிரியர்கள் கண்ணீர் வடித்து நிற்கையில் கடற்கரையில் எழுதாத பேனா எதற்கு? கலைஞரை எழுதும் பேனாக்களான தகுதி தேர்வு ஆசிரியர்கள் கண்ணீர் வடித்து நிற்கையில் கடற்கரையில் எழுதாத பேனா எதுக்கு? சீனியாரிட்டி, சீனியாரிட்டி. முத்தமிழறிஞர் வாய்ப்படி சொற்படி நற்படி, முத்தமிழறிஞர் வாய்ப்படி சொற்படி நற்படி சீனியாரிட்டி வந்தது இப்படி. முத்தமிழறிஞர் வாய்ப்படி சொற்படி நற்படி சீனியாரிட்டி வந்தது இப்படி. ஆனால் உன் ஆட்சியில் சீனி இல்லா டீ போல ஆனது சீனியாரிட்டி. உன் ஆட்சியில் சீனி இல்லா டீ போல ஆனது சீனியாரிட்டி. இது எப்படி? கலைஞரின் திட்டத்தை எல்லாம் மென்று தின்று கொன்று தின்றவர்களை நீ ஒன்றும் செய்யாமல் இருப்பது நன்று ஆகுமா? கலைஞரின் திட்டத்தை எல்லாம் மென்று தின்று கொன்று தின்றவர்களை நீ ஒன்றும் செய்யாமல் இருப்பது நன்று ஆகுமா? டெட்டு தேர்ச்சி பெற்றவர்களை மீண்டும் தேர்வெழுது என இலைகள் எங்களை இம்சித்த வேளையிலும் எங்கள் குரல் வலை நெரிக்கப்பட்ட போதும் நீ குரல் கொடுத்தாய், எங்கள் விரல் பிடித்தாய். இன்று அரியணை ஏறிய பின்னும் அமைதியாய் இருக்கிறாய், அர்த்தமற்ற அரசாணையில் அப்படியே நடக்கிறாய். கட்சிக்கு உழைத்து உழைத்து துரும்பாய் போனவர்களை, கட்சிக்கு உழைத்து உழைத்து துரும்பாய் போனவர்களை நீ எறும்பாய் எண்ணி விடாதே. நாங்கள் ஈரைந்து ஆண்டு காலம் இன்னலில் கிடந்தும், நாங்கள் ஈரைந்து ஆண்டு காலம் இன்னலில் கிடந்தும், நீ ஐயைந்து மாதம் ஆட்சியில் இருந்தும் நாங்கள் வருந்தும். இது திராவிட மாடலுக்கே பொருந்தும்.
இது திராவிட மாடலுக்கே பொருந்தும். 2013 டெட்டுக்காக கர்ஜித்த நீ, 2013 டெட்டுக்காக கர்ஜித்த நீ இப்போ கப்பு சிப்புன்னு இருக்கிறாயே. ஒன்றை மட்டும் உள்ளூர உணர்கிறோம் தலைவா, ஒன்றை மட்டும் உள்ளூர உணர்கிறோம் தலைவா, நீ எஜமானராக இருப்பதை விட எதிர்க்கட்சி தலைவராகவே இருந்துவிட்டு போயிருக்கலாம். நீ எஜமானராக இருப்பதை விட எதிர்க்கட்சி தலைவராகவே இருந்துவிட்டு போயிருக்கலாம். கருப்பு சிவப்பு எங்களை கழுத்தை நெரிக்குது, கருப்பு சிவப்பு எங்களை கழுத்தை நெரிக்குது, அறிவாலயம் எங்களை அடித்து விரட்டுது. நேற்று கலைஞரால் தேர்தல் களத்தில் நெருப்பாகி பொறுப்பாகி போனோம். நேற்று கலைஞரால் தேர்தல் களத்தில் நெருப்பாகி பொறுப்பாகி போனோம். இன்று கருப்பு செவப்பால் கடுப்பாகி போனோம். இன்று கருப்பு செவப்பால் கடுப்பாகி போனோம். தளபதியே, தளபதியே, கலைஞர் இடத்தை நிரப்பு, கச்சிதமான அரியணைக்கு நீயே சிறப்பு. தலைவா வா, தலைமையேற்க வா என விரல் வழி மொழிந்த எங்களுக்கு நீ தலைவலி தரவா, என விரல் வழி மொழிந்த எங்களுக்கு தலைவலி தரவா நீ தமிழகம் ஆள வந்தாய். எனதருமை தளபதியே, எனதருமை தளபதியே, எம் தலைவனின் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளை இனியேனும் நினை. வேடிக்கை என்ன தெரியுமா தலைவா? வேடிக்கை என்ன தெரியுமா தலைவா? வெற்றிக்கு பின் ஒட்டி கொண்டவர்களை எல்லாம் நீ கட்டிக்கொண்டாய். வெற்றிக்கு பின் ஒட்டி கொண்டவர்களை எல்லாம் நீ கட்டிக்கொண்டாய். வெற்றியை தட்டி தூக்கியவர்களை நீ வெட்டி கொண்டாய். வெற்றியை தட்டி தூக்கியவர்களை நீ வெட்டி கொண்டாய். பத்தாண்டாய் பணியில்லை என்பதை காட்டிலும், பத்தாண்டாய் பணியில்லை என்பதை காட்டிலும் உன் வாயிலிருந்து பதிலில்லை என்பதே எங்களை மெல்ல கொள்ளுது. கற்றுத்தரும் எங்களை அழைத்து பேசாமல், கற்றுத்தரும் எங்களை அழைத்து பேசாமல் நீ வேறு எந்த வேலையை செய்தாலும் அது முற்று பெறுமா? கற்றுத்தரும் எங்களை அழைத்து பேசாமல் நீ வேறு எந்த வேலையை செய்தாலும் அது முற்று பெறுமா? இது கழகத்தின் தொண்டர் பற்று ஆகுமா? அழைத்து பேசு தலைவா, எங்களை அழைத்து பேசு. அழைத்து பேசு தலைவா, எங்களை அழைத்து பேசு. அழைத்து பேசு தலைவா, எங்களை அழைத்து பேசு. செயல் தலைவரால் செயலற்று கிடக்கும் எங்களை செயலகத்தில், செயல் தலைவராக செயலற்று கிடக்கும் எங்களை செயலகத்தில், தலைமை செயலகத்தில் அழைத்து பேசாதே. அரசாணையால் மிரட்டும் எங்களை அடித்து விரட்டும் அதிகாரிகள் கூடியிருக்கும் அலுவலகத்தில் அழைத்து பேசாதே. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று இருக்கும் ஆசிரியர்களை ஆலயத்தில் அழைத்து பேசு, எங்கள் ஆலயத்தில் அழைத்து பேசு, அறிவாலயத்தில் அழைத்து பேசு. நன்றி. திமுக இளைஞரணி, மா இளங்கோவன், மதுரை மாவட்டம்.